வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Amitshah சொன்னது ஏற்க மறுத்தாரா எடப்பாடி? அதிமுகவில் சமரச பேச்சில் தோல்வியா அப்படிங்கிறதா நம்முடைய தலைப்பாக இருக்கிறது. இதுல வந்து நேற்றுக்கு நம்ம பேசியிருந்தது OPS Sasikala டிடிவியை கட்சியில் சேர்க்கும் திட்டம் வந்து தோல்வி அடைந்து விட்டது, அதெல்லாம் சேர்க்க மாட்டேன்னு முந்தா நாள் சென்னையிலேயே ஒரு மீட்டிங்ல பேசிட்டு போயிட்டார் edappadi palanisamy அவர்கள். அது வந்து edappadi palanisamy வந்து Amitshah வுக்கு சொன்ன செய்தி அப்படின்லாம் வந்து நிறைய விஷயங்கள் பேசப்பட்டதுங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது Amitshah சந்திப்பில் உண்மையிலே என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயங்கள்ல சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணணும். அதோட டாபிக்ஸ் மட்டும் சொல்லிடுறோம், அதை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அது இரவு எட்டு மணிக்கு வந்து Amitshah மொ முதல்ல எல்லாரும் குழுவா போய் சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி தனியா ஒரு இருபது நிமிஷம் அவரோட பேசினாரு. அந்த விஷயத்துல வந்து இந்த முயற்சிலாம், அதாவது OPS, டிடிவி, செங்கோட்டையன் இவங்களெல்லாம் வந்து கட்சி பதவி கொடுத்து பண்ணுங்க, அப்பதான் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி Amitshah ஏதோ சொல்லியிருக்காரு. Amitshah வுடைய சமரச சமரசத்தை வந்து ஏற்க மறுத்திருக்கிறார் edappadi palanisamy அவர்கள். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன், அதனால வந்து பண்ணக்கூடாது, ஏன்னா இவங்கெல்லாம் எங்களுக்கு எனக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. Amitshah எடப்பாடி எச்சரிக்கும் விதமாக பேசியதாக கூறப்படுகிறது அப்படின்னு ஒரு செய்தி இருக்குங்க. ஸோ இது எல்லாத்தையும் தான் பார்க்க போறோம். Amitshah வீட்டிலிருந்து வெளியே வந்த எடப்பாடி வந்து முகத்தை மறைச்சிக்கிட்டு போனாரு அப்படின்லாம் சில செய்திகள். ஸோ அதில் இருக்கிற உண்மைத்தன்மை இதெல்லாம் பற்றி விரிவாகவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ Amitshah அவர்கள் சொன்னதை வந்து ஏற்க மறுத்தாரா எடப்பாடி அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கார்ல வெளியில் வரும்போது ஒரு ப்ளூ கலர் கார்ல வந்தார். யூஸ்வலா அந்த ஒயிட் கலர் கார்ல தான் போவார். ஆனால் அதுல வேக வேற மாதிரி ஒரு மூஞ்செல்லாம் மறைச்சிக்கிட்டு கார்ல வெளியில அந்த கேட்டை விட்டு வெளியில வர்றாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பத்திரிகையாளர்கள் வந்து தப்பிக்கிறதுக்கு தான். ஏன்னா அவங்க கேள்வி கேட்டா இந்த கோபத்தில் நம்ம யாராவது சொல்லிட்டா நான் என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு காரணம் தான். அதை தவிர வேறொன்றும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, Amitshah அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒன்றுபட்டு இருந்தால் வெற்றி பெறலாம்னு போன தேர்தலே சொன்னாரு. எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னாரு. அதையும் அவர் கேட்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணியே இல்லை, அதனால அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல எடப்பாடி வந்து தான் தன்னுடைய பதவி, கட்சி பதவி காப்பாற்றப்பட வேண்டும். டிடிவி தினகரனோ Sasikala வோ OPS உள்ள வந்தா நம்ம பதவிக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனையாக இருக்கிறதுங்க. குறிப்பா Sasikala வையும் OPS ஏன் சேர்க்கக்கூடாது அப்படின்னா, இப்ப டிடிவி தினகரன் தனி கட்சி ஆரம்பிச்சார், அவர் கூட்டணியோட சேர்த்துக்கலாம்னு வச்சுங்க. சேர்த்தோம்னா நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, இதே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கட்சியில் இந்த பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கிளப்பி விட்டு என்ன கழட்டி விட்டுருவாங்க அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. ஸோ அதுதான் சஞ்சய் சொல்றாரு, முகமூடி. எஸ், welcome Hemalatha ma'am. Sanjay சொல்லுங்க, முகமூடி Palaniswami is life thief in Delhi. ஐயோ, டுடே முகமூடி I is coming to Tamil Nadu. ஆமாமா, வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார். ஸோ இதுல இருக்கிற பிரச்சனைகள் என்ன, அவர் ஏன் வந்து அப்படி பண்ணார் அப்படிங்கிறது.
அதாவதுங்க, Amitshah அவர்களை கன்வின்ஸ் பண்ண முடியல. வெளியில வந்து இவங்க எல்லாம் கேள்வி கேட்டால் நம்ம என்ன பண்றது அப்படிங்கிறது தான் அவங்களோட மிகப்பெரிய ஒரு இது. அதனால அவர் முகத்தை மூடிட்டு வந்தார் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விஷயம் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் நடந்த போது கூட்டணி வச்சாங்க. அப்போ கூட சொன்னாராம், டிடிவிக்கு கொஞ்சம் சீட்டு கொடுக்கலாம், ஏன்னா OPS அங்கதான் இருந்தார், அப்படின்னா நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது. நாற்பது நாற்பத்தி ரெண்டு தொகுதிகளில் மூன்றாம் இடத்துல இருந்த தின தினகரன் வந்து, அது குறிப்பா தென் தமிழ்நாட்டில் வந்து மூன்றாவது இடத்துல இருந்தார். ஒரு சில கொங்கு மண்டலத்தை அப்படி இருந்தார். ஸோ அந்த வாக்குகளை சேர்த்தாலே வந்து நம்ம நூத்தி இருபது நூத்தி முப்பது இடங்களை ஜெயிச்சிருக்கலாம், நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி எட எடப்பாடி கிட்ட Amitshah சுட்டி காட்டியிருக்காரு. அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவங்க எல்லாம் தனித்தனியாக இருந்தாங்க. OPS டிடிவி எல்லாம் பாஜக கூட்டணியில இருந்தாங்க, பா பாமகவும் இருந்தது. இந்த பக்கம் வந்து அதிமுக தேமுதிக எல்லாம் கூட்டணியில இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களால பெருசா வெற்றி பெற முடியும். இப்போ ஒன்று சேர்ந்தாலாவது வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு சூழலை பார்க்கும்போது அதிமுக பாஜக இணைந்தால் ஒரு அஞ்சாறு பர்சன்டேஜ் ஓட்டு குறையும் அதிமுகவுக்கு, பாஜகவுக்கு ரெண்டு மூணு பர்சன்டேஜ் குறையும். அது காரணம் Vijay ஃபேக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஸோ இதன் மூலமாக இவங்க இருவரும் சேர்ந்தாலும் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வர்றது கஷ்டம். பாமக தேமுதிக ஒரு இருபத்தஞ்சு முப்பது பர்சன்டேஜ் மேக்சிமம். ஆனா Vijay வந்து ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் வருவாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் இல்ல பதினஞ்சு பர்சன்ட் வருவாரு. ஏன்னா நாம் தமிழரே வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் வாங்குவாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. நாம் தமிழர் பன்னெண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா Vijay ஃபேக்டர்னா அவருக்கே ரெண்டு மூணு பர்சன்டேஜ் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஓவரால் கால்குலேஷன் பண்ணும்போது திமுகவுக்கு எளிதான ஒரு வெற்றியாக அமையலாம் போட்டியாக இருக்கும்போது அப்படிங்கிறது தான் களச்சூழலாக இருக்கிறது. ஸோ இதுதான் இந்த இந்த பேட்டர்ன்ல வந்து போனாங்க அப்படின்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும் அதிமுக ஒன்றுபட்டால் அப்படின்னு Amitshah அது எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்லைங்க, அவங்க வந்து சேர்ந்தா எனக்கு வந்து அது பிடிக்காது, ஒத்து வராது, எங்க எனக்கு துரோகம் பண்ணவங்க அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்காரு போல இருக்கு. அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. சிஎம் EPS தான் T T will not come to alliance ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஆமா, அதாவது OPS ஓபிஎஸும் சரி EPS இவர் டிடி தினகரனும் சரி, EPS முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் நாங்கெல்லாம் கூட்டணிக்கு வரமாட்டோங்கிறது தான் அவங்க என்டிஏ இருந்து வெளியில வந்திருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறார் எல்லா விஷயத்திலையும். அதுல குறிப்பா edappadi palanisamy அவர்கள் வந்து முதல்வர் வேட்பாளராக இல்லைன்னா நாங்க கூட்டணிக்கு வரோம் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷனை வேற போட்டிருக்காங்க. ஸோ அதுதான் இப்ப Amitshah என்ன சொல்றாருன்னா, நம்ம எல்லாரும் ஒண்ணு ஒன்றிணைந்தால் ஈஸியா ஜெயிக்கலாங்க, ஏங்க அது எப்படி இருந்தாலும் அவங்க வரதானே போறாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ கேட்டிருக்காரு. இல்ல இல்லைங்க, அவங்களாம் வந்தா கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு போட்டிருக்கு. Amitshah வும் சில நெருக்கடிகளை கொடுத்திருப்பதாக சில செய்தி. ஆனால் அதையெல்லாம் தாண்டி எடப்பாடி ஒரு அந்த இடத்துல வந்து அவரோட கை ஓங்குனது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுதுங்க. பார்க்கலாம். எஸ் மக்கள், முப்பத்தஞ்சு நாற்பது பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்க. அதாவது Amitshah எடுத்த அதிமுக சமரச பேச்சு அப்படிங்கிறது தோல்வி அடைந்ததா? இப்ப செங்கோட்டையனுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? செங்கோட்டையனும் BJP நம்பி தான் இருக்காரு. BJP இப்ப இவரு BJP பேச்சாளர்கள் குறிப்பா ரமேஷ் துக்ளக் ரமேஷ் இவங்கெல்லாம் பேசினாங்கன்னா யாராவது எடப்பாடி செங்கோட்டையனை பத்தி பேசினா கோவப்படுறாங்க, அது எப்படி அவரை பத்தி பேசுவீங்கன்னு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவர் வந்து கிட்டத்தட்ட இப்ப பாஜகவின் முகமாகவே மாறிவிட்டார் செங்கோட்டையன் அப்படின்னு. பட் இப்போ OPS கூட சமீபத்தில் இதை பா சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அந்த சந்திப்புகள்லாம் நிகழும் பட்சத்தில் அது ஒரு வேற மாதிரியான ஒரு ரூட்டு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ செங்கோட்டையன், OPS, டிடிவி, Sasikala லாம் ஒரு அணி, அதிமுக ஒரு அணினா ஈக்குவலா ஓட்டு வாங்குவாங்க அப்படின்லாம் ஒரு பேச்சு நடந்து கொண்டிருக்கிறதுங்க. இப்படி இருக்குமா அப்படிங்கிறது தெரியல, பட் பார்க்கலாம். திமுக முப்பெரும் விழா சூப்பரா நடந்துட்டு இருக்குங்க. உங்க ஊர்ல தான் நடக்குது, உங்க ஊர் பக்கத்துல தானே விக்கி? அதாவதுங்க, ஒரு தமிழ்நாட்டோட பிரச்சனைகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து நான் வந்து திமுக அமைச்சரோட ஊழலை பத்தி பேசணும் அப்படின்னாரு. ஏங்க, Admk ரெண்டாயிரத்தி பதினேழுல குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் முப்பத்தி நான்கு அமைச்சர்களுமே அதிமுக வந்து ஊழல் பண்ணாங்க தான். அந்த வழக்கையை கூட பரபரப்பா சீக்கிரம் முடிக்கலன்னு சொல்லலாமே, ஆனா அதுவுமே இருக்கே இல்லையா? உம் அதுக்கு வந்து கவர்னர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு. கவர்னர் கையெழுத்து போட்டா அதையுமே விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதே போல ஓ பன்னீர்செல்வத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் இது. என்ன காரணம் அப்படின்னா, OPS க்கு வந்து எப்படியாவது சரி Amitshah கன்வின்ஸ் பண்ணிடுவார்னு நினைச்சாரு. பட் அது பண்ண முடியலங்கிறச்ச ஒரு பின்னடைவு தான் அவருக்கும் அவருக்கும் சரி, டிடி தினகரனுக்குமே சரி. ஏன்னா இப்ப வேற ஏதாவது இப்ப Vijay கூட்டணிக்கு போறாங்க, Vijay கூட்டணிக்கு போனா என்ன தப்பு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாரு டிடிவி தினகரன். என்ன காரணம் அப்படின்னா, இது வந்து ஆஹ் இப்ப எடப்பாடி விட Vijay க்கு வந்து அதிகமான ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. ஏன்னா திருச்சி கூட்டத்தெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இப்ப Vijay வந்து ஏதாவது இப்ப மீட்டிங்க்கு வந்து பர்மிஷன் கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நீங்க வந்து சரியா உங்க தொண்டர்கள் வந்து பேச்ச கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு காவல்துறை வந்து அதை நிராகரிக்கிறாங்க. அதனால கோர்ட்டு கேஸ்ன்னு போயிருக்காங்க அவங்க. பார்க்கலாம். எஸ் கோதை சொல்லுங்க. Edappadi will leave from the B J P at the right time before the election. அப்படிதான் போகும் போல இருக்குங்க. இவங்க அப்படியே சும்மா அப்படியே பேச்சு கொடுத்து இவங்க நெருக்கடி கொடுத்துட்டே இருக்காங்க BJP. அதாவது அண்ணா இவர் எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் நெருக்கடி கொடுத்துட்டே இருக்காங்க. இவர் அண்ணன் Annamalai கூட சொல்றாரு, எடப்பாடி கூட்டத்துக்கு நிறைய கூட்டம் வருது, அதுல BJP யினரும் பங்கெடுக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாரு. எடப்பாடி முதல்வராக பாடுபடுவோம்னு இப்பவும் சொல்றாரு. பட் அது அதாவதுங்க எப்படா என்னன்னா நடக்கலாங்கிறது இதெல்லாம் உதாரணம். இரநூறுவா கொடுத்தாங்களா? இரநூறுவா கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க. ஆட்சியில் இருக்கிறதானே கொடுக்குறாங்க, வாங்கி வச்சுங்க. அதனால என்ன இருக்கு? ம் ஆயிரம் ரூபா வேணுமா உங்களுக்கு? ஆ நியாயத்துக்கு கேட்குறீங்க. நீங்களே இப்படி இருந்தால் அப்புறம் மற்றவங்களாம் என்ன சொல்லுவாங்க? விக்கி Vijay கூட தான் ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதுக்காக என்ன பண்ண முடியும்?
ஸோ Amitshah வுக்கு வந்து எப்படியாவது தமிழ்நாட்டில் காலூன்ற வேண்டும்னு ஒரு ஐடியா, அதுதான் ப்ரெஷர் கொடுக்குறாரு. ஆனா எடப்பாடி அதுக்கு ஒத்து வர மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது தான் பிரச்சனை. நாளைக்கு சொல்லுவான்னா என்ன எல்லான்னு கார்ல முகமூடி பழனிசாமி நாளைக்கு சொல்லுவாராமா? அதாவதுங்க, ஒரு கட்சி தலைவர், எந்த ஒரு கட்சி தலைவரும் டெல்லிக்கு போயிட்டு இந்த மாதிரி முகத்தை மூடிக்கிட்டெல்லாம் எந்த ஒரு கட்சி தலைவரும் பார்த்து வெளியில வந்தது கிடையாது. இது வரைக்கும் சரித்திரமே இல்லை. எடப்பாடி தான் முதல் ரெக்கார்டு, அது ஃபர்ஸ்ட் ரெக்கார்டு அவர் தான். ஆமா, ஒரு அதுவும் நிதியமைச்சரை பார்த்துட்டு இந்த மாதிரி வர்றது வந்து இப்பதான் முதல் முறை. முப்பெரும் விழா திமுகவிற்கு வெற்றி எழுச்சி மழையில். ஆமா, மழையில வேற நடந்தது. ஆமாங்க, எல்லாரும் அப்படியே உட்காந்துருக்காங்க. ஆஹ் மத்தவங்களாம் அந்த சேரை தூக்கி தலைமையில வச்சு நாங்க Vijay கூட்டத்துல அந்த மாதிரிலாம் கூட பண்ணல. Vijay மாநாட்டுல பண்ணாங்க இல்லையா, அப்படிலாம் பண்ணல. ரொம்ப டீசெண்டா உட்காந்துருக்காங்க எல்லாரும். பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாங்க, அதாவது அரசியல் நாகரிகம் தெரிந்தவர்கள் இப்படிதான் இருப்பாங்கன்றதுக்கு இந்த முப்பெரும் விழா வந்து ஒரு சாட்சி. எஸ் சந்திரசேகரன், வாங்க சந்திரசேகரன். விரைவில் OPS Sasikala அஇஅதிமுகவில் இணைப்பு நடைபெறும், அதுதான் எடப்பாடி Amitshah விடம் ஒப்புக்கொண்டு வந்துள்ளாரா? ஓஹோ, இல்ல அவர் ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்கிறாரு, ஆனா அதுக்கு அது ஏற்க மறுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிதான் செய்திகள் வருதுங்க. அது ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா ஆஹ் திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டஃப் ஃபைட் தான். ஆமா, ஏன்னா இது வந்து ஒரு ஆறு ஏழு பர்சன்டேஜ் சேருங்க. சேரும்போது என்ன ஆகுன்னா நெக் டு நெக் வரும். ஒரு மூணு நாலு பர்சன்டேஜ் வித்தியாசம் வரும். அதை வந்து திமுக பெரும்பான்மை கிடைக்கிறதே கஷ்டம், அந்த மாதிரி வரும். அது எடப்பாடிக்கு தெரியுங்க. இருந்தாலும் தன்மானம் தான் முக்கியம் தானே சொல்லிட்டு போனாரு டெல்லிக்கு போறதுக்கு முதல் நாள். ஆட்சிக்கு வருவதை விட எங்களுக்கு தன்மானம் தாங்க முக்கியம் அப்படின்னு தான் சொல்லிட்டு போனாரு. அதனால OPS Sasikala டிடிவி எல்லாம் சேர்க்கறது வந்து கஷ்டம் தான் நினைக்கிறேன். பார்க்கலாம். அது பாஜகவோட முடிவு என்னன்னா எப்படியாவது இங்கே வென்று விட வேண்டும் அப்படிங்கிறது தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது மிக கடினம் அப்படிங்கிறது தெரியும் அவங்களுக்கு. இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு பகீரத பிரயணத்தை பண்றாங்க அப்படிங்கிறது தான். முகமூடி பழனிசாமி நோ ஃபேஸ் கிளீன் பண்ணன்னு சொல்லுவார், ஃபேஸ் கிளீனா இல்லைன்னு சொல்லுவாருன்றீங்களா? அதெல்லாம் இல்லைங்க. ஒரு அரசியல்வாதிக்கு இதெல்லாம் வந்து இதாங்க. என்னங்க இது, என் தலையை கழிச்சு விட்டாரா இவர் Amitshah? அப்படிலாம் இல்லை. எனவே சூப்பர். வணக்கம் வணக்கம் தம்பி தம்பி அவர்களே வாங்க. நீங்க வந்தா ரெண்டு மூணு கேள்வி கேட்பீங்களா? கேளுங்க கேளுங்கள் கேளுங்கள், பதில் சொல்லுகிறேன். அதாவது Amitshah அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு தமிழ்நாட்டில் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா அதுக்கு எடப்பாடியோட முழு ஒத்துழைப்பு இல்லைங்கிற கோபம் அவருக்கு இருக்கு. பார்க்கலாம். அதாவது Amitshah நூறு தொகுதி கேட்டாரு, நாங்க இருபது தான் கொடுப்போம்னு சொல்லி முப்பது வரைக்கும் ஒத்துக்கிட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்பவே முகத்தை மூடுறாரு, ஆட்சிக்கு வந்தால் எதை மூடுவாருன்னு கேட்கிறார் விக்கி. என்னத்த பண்றது? கார்ல போறது சன் டிவில போட்டு போட்டு காட்டிட்டு இருந்தானுங்களே நேத்து. அநியாயமா இருக்கு அதை பாக்குறதுக்கு. இல்ல என்ன பண்றதுங்க?
ஓகே கைஸ், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. நம்ம நாளைக்கு வந்து மேலதிக தகவலோடு வருகிறேன். எடப்பாடியின் எடப்பாடியார் முகமூடியாக மாறிவிட்டாரே. ஆமாம் ஆமாம், அதுதான் அதுதான். அதாவது அவருக்கு வந்து பாவம் என்ன பிரச்சனையும், எடப்பாடி தன்மானத்தோடு தன்னுடைய பதவியையும் பணத்தையும் பாதுகாக்க தன்மானத்தையும் இழப்பார் அப்படிங்கிற. அப்போ கூட தன்மானம் தானே போகுது இல்லை? ஓகே ஓகே ஓகே, சரி. முகமூடி பழனிசாமி ஃபேஸ் கிளீன் பண்ண வீடியோ எடுத்ததாக சொல்லுவாருங்கிறீங்களா? அப்படி இல்லை, அந்த யாரும் சொல்ல மாட்டாங்க. அவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சிங்க, வேற ஒன்றும் இல்லை, அதான் பிரச்சனை. ஆமாம், அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கிளீனாக தானே இருப்பாங்க. அவருக்கு பாவம் என்ன பிரச்சனையோ. ம், இதெல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு வெளியில வரும். ஏன்னா Amitshah வேற அப்பப்போ வந்து உடச்சு விட்டுறாரு. என்ன அந்த போட்டோ வேற வெளில வந்துச்சு, அந்த நாலஞ்சு முன்னாள் அமைச்சர்கள் பிளஸ் எடப்பாடி எல்லாரும் நிற்கிற மாதிரி ஒரு போட்டோ வந்துச்சு. அவர் என்ன சொல்றார், திமுக அமைச்சர்கள் மீதான வழக்கை துரிதப்படுத்த வேண்டும். யாரு? Duraimurugan, M R K Panneerselvam, K N Nehru இவங்களோடதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து பொன்முடி அவர்கள் வழக்கு வந்து ரொம்ப ஸ்லோவா நடக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதாவதுங்க, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் முப்பத்தி நான்கு பேர் பேர்லயுமே வழக்கு போடலாம் அப்படிங்கிற அளவுக்கு சிக்கல் இருக்கு. அதுக்காக என்ன பண்ண முடியும்? அதிமுக டப்பா டான்ஸ் ஆடுது, ஆட்டம் பயங்கரமான ஆட்டமா இருக்கு, ஷேக்கிங்கா இருக்கு. அதுதான் அவரே ஒத்துக்கிட்டாருங்க, ஆட்சிக்கே வரலாம்னு பரவாயில்லைங்க, தன்மானம் தாங்க முக்கியம் அப்படின்னா என்ன, தன்னோட கட்சி பதவியை பாதுகாத்துக்கணும், அதுக்கு அடுத்த தடவை கூட பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாரு அவர். வேற ஒன்றும் இல்லை. எடப்பாடியிடம் வெளிப்ப வெளிப்படைத்தன்மை சற்றும் இல்லை. ஆமாங்க, அதாவது பேசுறது முந்தா நாள் ஒரு மாதிரி பேசுறாரு, நேத்து ஒரு மாதிரி பேசுறாரு, மாத்தி மாத்தி பேசுறாரு. அவருக்கு ஒரு பதட்டம் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. கொடனே கொடநாடு கேஸை கூட சீக்கிரம் முடிக்கணும்னு சொல்லலாமா? கொடநாடு கேஸ் வந்து அதாவது கிட்டத்தட்ட நாலு வருஷத்துல எல்லா தடங்களையும் அழிச்சிட்டாங்க. அழிச்சதுக்கு அப்புறம் அங்க எங்க இருக்கும்? காவல்துறை பண்றது தானே, காவல்துறை செய்யற வேலை தானே அது. அதை சுத்தமா மூடி மறைச்சிட்டாங்க. கொடநாடு கேஸ் ஒன்று ப்ரூவ் ஆனாலே போதுமே, பாதி பேர் உள்ள போயிடுவாங்களே. என்ன பண்றது, ஆதாரங்கள் அழிக்கப்பட்டு விட்டன, ஒன்றும் செய்ய முடியாது. இந்த வாரம் சனிக்கிழமை TVK ஷெட்யூல் போடபடி பிரச்சாரம் பண்ணுவார் Vijay. லாஸ்ட் டைம் பெரம்பலூர் பிரச்சாரம் கேன்சல் ஆச்சு. ஆமா ஆமா, அவருக்கு ஏதோ கோர்ட்ல ஏதோ கேஸ் எல்லாம் போட்டிருக்காரு, பர்மிஷன் சீக்கிரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல, தவெக தொண்டர்களும் கொஞ்சம் அமைதி காக்கணுங்க. இப்ப திமுகவோட மாநாடு நடக்குது, நீங்க அவங்க சேரையா தூக்கிட்டு போறாங்க, அந்த மாதிரிலாம் இல்லாம கொஞ்சம் டீசெண்டா நடந்துக்கணும் அப்படிங்கிறதா. அப்படி நடந்துக்கிட்டா பர்மிஷன் கொடுக்க போறாங்க, அவ்வளவுதானே. பாப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எடப்பாடியாருக்கு எல்லாம் உற்றார் உணவு உறவினர்கள் உதவினை. ஆமா ஆமா, அவங்க மேல ரெய்டு விட்டு தானே அவர் லாக் பண்ணாங்க, இல்லாட்டி உள்ள வந்திருக்க மாட்டாரு. ஆமா, அதாவதுங்க எடப்பாடி அவர்கள் அந்த ரெய்ட் நடத்துறாங்களே, அதுக்கப்புறம் பாஜகவோடு நன்றி, அதாவது நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், இல்ல இல்ல நன்றி மறப்பது நன்றென்று அதை அன்றே மறப்பது நன்று அப்படின்னு சொல்லி ஏதோ சொன்னாரு. ஆமா, நன்றென்று அன்றே மறப்பது நன்றுன்னு சொல்லி குரலெல்லாம் தெளிவா சொல்லி பேசினாரு முதா நாள் மெட்ராஸ் கூட்டத்துல. Vijay க்கு பிப்டீன் மினிட்ஸ் பேச தான் பேச அனுமதியா? ஏங்க மூணு நிமிஷமே அவர் பேச மாட்டாரு, பாஞ்சு நிமிஷம் கொடுத்தாலே அதிகங்க. நீங்க வேற மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் எட்டு நிமிஷம் தாங்க மாநாட்டிலே அவ்வளவுதாங்க பேசுறாரு அவர். பாஞ்சு நிமிஷங்கிறது அதிகம். என்ன பேசுவார் அவர்? பாவம் பேப்பர் பேப்பரா மாத்தி மாத்தி எடுத்து எடுத்து பேசிட்டு இருக்காரு. அதுக்கே அவருக்கு போதலை. பேப்பர் எடுக்கிறதுக்கே பத்து நிமிஷம் ஆகுது, பேசுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ இந்த பக்கம் பாக்கெட்ல இருந்து எடுத்து பாக்குறாரு, அப்புறம் அதை வச்சுட்டு இந்த பக்கம் இருந்து எடுத்து பார்த்து பேசுறாரு. அவ்வளவுதான் அவருக்கு. Vijay யின் விசிலடிச்சான் குஞ்சுகளுக்கு தெரிந்தது அவ்வளவுதான். அதான், அதாவது கேட்டே உடைக்கிறாங்க. கேட்டை உடைச்சிட்டு ஏற முன்னேறதெல்லாம் வந்து தப்புங்க. இது வந்து திமுக தொண்டர்களோ இல்ல அதிமுக தொண்டர்களோ பண்ணா Vijay என்ன சொல்லுவாரு? பாருங்க எவ்வளவு மோசமான கட்சி பாருங்க அது அப்படிம்பாரு. அதே தன் கட்சிக்காரர்கள் செஞ்சா அமைதி காக்குறாரு. அதான் வித்தியாசம். எஸ் கோதை தமிழ் சொல்லுங்க, எடப்பாடி எப்படி பேசினாலும் மக்கள் இங்கு மதுரையில் திமுகவிற்கு மாற்றாகத்தான் நினைக்கிறார்கள் இப்போது போல. ஓகே ஓகே, இல்ல அது இருக்கிற உண்மை நிலவரம் அவ்வளவுதானுங்க. நல்ல வேளை முப்பெரு விழாவில் கொடி கம்பம் விழவில்லை. இது வேற உனக்கு ஆசையாப்பா? அப்படிலாம் விழாதுப்பா. அவங்களாம் ஸ்ட்ராங்கா தான்ப்பா கட்டுவாங்க, ஸ்ட்ராங்கா தான் கட்டுவாங்க. இங்கெல்லாம் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. எப்பவுமே திமுக கொடியோ அல்லது அதிமுக கொடியோ எப்படியாவது விழுந்திருக்கா பாத்துருக்கீங்களா? இதெல்லாம் இப்போ இப்போதானே புதுசா பண்றாங்க, புது புது ஆட்களை கொடுத்து சொதப்புறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். Okay guys, thank you all. So மீண்டும் வந்து நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.